ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி கன்னி ராசிக்கான ஆளுமை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் புதனின் தாக்கத்தில் இருப்பதால் எப்போதும் அறிவுத்திறனில் பிரகாசமானவர்களாக திகழ்வார்கள். புதன் கிரகம் மற்ற கிரகங்களோடு ஒப்பிடுகையில் இளவரசர் என்று அழைக்கப்படும். கன்னிராசியை இந்த கிரகம் ஆள்வதால் எப்போதும் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்களாம். செய்ய விரும்புபவை: கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவது பிடிக்குமாம். தூய்மையை அதிகம் விரும்புவார்களாம். வாசிப்பு பழக்கத்தை விரும்புவார்களாம். இயற்கையுடன் நேரத்தை செலவிட விரும்புவார்களாம். எப்போது மற்றவர்களுடன் அர்த்தமுள்ள விவாதம் செய்ய மட்டுமே பிடிக்குமாம். கன்னியின் ஆளுமை பண்புகள்: கன்னி ராசிக்காரர்கள் நேர்மைக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பார்களாம். மிகுந்த பொறுப்புடன் இருப்பதால் அவர்கள் தொழிலில் சிறந்து விளங்குவார்களாம். கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவர்களாகவும் திகழ்வதால் வேலையில் ஒரு பெர்ஃபெக்ட் ஆளாக பார்க்கப்படுவார்கள். கன்னிராசியில் காதல் உறவு: கன்னிராசிக்காரர்கள் ஒரு உறவில் ஈடுபடுவதற்கு முன்பு அதை பற்றி ஆழமாக சிந்திப்பார்களாம். விவரமாக இருப்பார்களாம். ஒருவர் மீது காதல் கொள்ளும் போது எச்சரிக்கையுடன் செயல்படுவார்களாம். நேர்மையான, மதிப்பு மிகுந்த துணையை தான் தேர்ந்தெடுப்பார்களாம். அவர்களின் துணையை மேம்படுத்தவும் வெற்றி பெறவும் எப்போதும் உதவுவார்களாம். கன்னிராசி எதிர்மறை பண்பு: பல நேர்மறையான குணங்களை கொண்டிருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமே சில விஷயங்களில் இடைவெளியை கடைபிடிப்பார்கள். இந்த விஷயத்தால் அவர்கள் உறவில் சிறிது இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும். பெரிதாக யாரிடமும் நெருக்கமுடன் இல்லாமல் போய்விடுவார்கள். மற்றவர்களை அதிகமாக விமர்சிப்பதன் மூலம் அடிக்கடி மன அழுத்தத்தை சந்திப்பார்கள். கன்னிராசியின் தொழில் வாழ்க்கை: கன்னிராசிக்காரர்கள் ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்குவதில் சிறந்தவர்களாக இருப்பார்களாம். நல்ல கற்றல் திறனை கொண்டிருப்பதால் எப்போதும் தொழிலில் சிறந்து விளங்குவார்களாம்.